இப்ப நலத்த ஐவாத் முன்னூறு அறுவது ரூபாய் முன்னூறு எப்போ இன்னூற இன்னூற இன்னூறு ஐம்பத்தூபாய் இன்னூர அறுவது ரூபாய் முன்னூறு ரூபாய் முன்னூறு ஐந்து ரூபாய் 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 இப்போ எப்பூர எப்பூம்பூபாய் நானூறு ரூபாய் நானூறு ஐந்து ரூபாய் நானூறு ஐநூறு நானூறு ரூபாய் இன்னூர்த்து ரூபாய் இப்போ அறுவது ரூபாய் இன்னூர எப்பூறு ரூபாய் முன்னூறு ஐந்து ரூபாய் முன்னூறு ஹோப்ப ಮುಂದೆ 20 ರೂಪಾಯಿ 30 ರೂಪಾಯಿ ರೂಪಾಯಿ ನಮಸ್ಕಾರ ಎಲ್ಲ ರೈತ ಬಾಂಧವರಿಗೆ ಕೆಎನ್ಎನ್ ಮಡಿ ಚಾನೆಲ್ ಗೆ ಸ್ವಾಗತ அறுவது ரூபாய் முன்னூற எப்பூர எம்பது ரூபாய் முன்னூற எம்பத்த எம்பத்தம்பது ரூபாய் முன்னூறு ஐம்பது ரூபாய் இப்போது முன்னூறு முப்பத்தி ரூபாய் முன்னூறு நல்லா முன்னூறு நல்லத்தி ரூபாய் முன்னூற நல்ல ரூபாய் முன்னூற தொன்னூறத்து ரூபாய் நானூறு நானூறு ரூபாய் நானூறு ஐந்து ரூபாய் நானூறு ரூபாய் நானூறு நானூறு ரூபாய் நானூறு முன்னூறு ரூபாய் மூர்த்த ரூபாய் முன்னூறு முன்னூற எப்பூர மூத்த நல்வா முன்னூற நல்ல ரூபாய் முன்னூற ஐம்பத்தூபாய் எப்போது ரூபாய் முன்னூற ூபாய் இன்னூற முன்னூறு ரூபாய் முன்னூற முன்னூற முன்னூறு ரூபாய் இன்னூர ஐது ரூபாய் இன்னொரு ரூபாய் இன்னூரஹா இப்போ ரூபாய் முத இன்னூர நல்லா ரூபாய் இன்னூர அறுவத்த எப்ப முன்னூறு அறுவது முன்னூற எப்பூர எப்பூர எப்பூர்த்தி நூறு அறுபது ரூபாய் ரூபாய் இன்னூறு ஐந்து ரூபாய் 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 முன்னூற் முன்னூற தொம்பத்து ரூபாய் நானூறு நானூறு ரூபாய் நானூறு ஐபாய் நானூறு நானூறு ரூபாய் நானூறு நானூறு ஹம்